தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட் தேர்வை மத்திய அரசு நியாயப்படுத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். குஜராத்தில் நடைபெற்ற நீட் தேர்வு மோசடியை மேற்கோள் காட்டி தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அவினேஷ். அவினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், இந்த ஆண்டு நீட் தேர்வு முடிவுகளில் பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருந்தது. குறிப்பாக நாட்டில் பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியினர், எதிர்கட்சியினர் என பல்வேறு தரப்பினரும் அரசியல் கட்சியினரும் இந்த நீட் தேர்வு முடிவை குறித்து பல்வேறு எதிர் விமர்சனங்களை முன்வைத்திருந்த நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடுதான் முதலில் குரல் கொடுத்து வருவதாகவும், தொடர்ந்து நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், அதை தமிழ் அதை இந்திய நாடு முழுவதும் இருந்து அகற்ற வேண்டும் என கூடிய அந்த கருத்தை தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்வைத்து வருகிறார். அந்த வகையில் இன்றைக்கு தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்தில் மிக முக்கியமான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அண்மையில் நடந்து வரக்கூடிய நீட் தேர்வு முடிவுகள் தொடர்பான ஒரு சர்ச்சையில் சர்ச்சையில் அடிப்படையில ஒரு சம சமத்துவமின்மை என்பது இந்த நீட் தேர்வு முடிவுல எடுக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத கண்கூடாக பார்க்க முடிகிறது அப்படிங்கிறதையும் அவர் மேற்கோள் காட்டியிருக்கிறார். மிக முக்கியமாக தேசிய தேர்வு முகமைக்கு மத்திய கல்வி அமைச்சர் தற்பொழுது எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு போக்குல அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இல்லை. மிக முக்கியமாக குஜராத்ல காவல்துறையினர் எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்கிறாங்க. மிக முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஒரு இயற்பியல் ஆசிரியர் மற்றும் பல்வேறு நீட் பயிற்சி மையங்கள் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான முறைகேட்டுக்கு இந்த நீட் தேர்வுல பல்வேறு குளறுபடிகள் நடந்திருப்பதை வந்து வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கிறது அப்படிங்கிறத மேற்கோள் காட்டியிருக்கிறார். மிக முக்கியமாக தமிழ்நாட்டுல நீட்டால் நீட் தேர்வால் உயிரிழந்த அனிதா முதல் எண்ணற்ற மாணவர் வரை பரிதாபகரமாக தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டதை நாம் நேரில் பார்த்திருக்கிறோம். எனவே தகுதியின் அளவுகோலை கருத்தப்படும் நீட் தேர்வு சமூகத்தின் அனைத்து மட்டங்களையும் பாதிக்கும் ஒரு பரவலான மோசடியாக மீண்டும் மீண்டும் அதை வெளிப்படுத்தியிருப்பதாகவும், எனவே இது மாணவ விரோத போக்கு, சமூக நீதிக்கு எதிரான, குறிப்பாக ஏழை எளிய மாணவர்களுக்கு எதிரான இந்த நீட் தேர்வை பாதுகாப்பதை மத்திய அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கண்டனத்தை அவர் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல குறிப்பிட்டிருக்கிறார். குஜராத்ல இது தொடர்பான ஒரு வழக்கு பதிவு ஒரு குறிப்பிட்ட காவல் நிலையம் செய்திருக்கிறது. மிக முக்கியமாக அண்மையில ஒரு குறிப்பிட்ட நிலையத்திலிருந்து பல்வேறு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருப்பதும், அதே போல அந்த ஒரு குறிப்பிட்ட சென்டர்ஸ்ல இருந்து அதிக மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருப்பதும் ஒரு பெரிய நாடு முழுவதும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. நீட் தேர்வு அவசியமா என்கிற ஒரு கேள்வியை மீண்டும் நாடு முழுவதும் எழுப்பியிருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து தமிழ்நாடு, மிக குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என்கிற முனைப்புல பல்வேறு கருத்துக்களை தொடர்ந்து எடுத்து வைக்கிறார். அண்மையில கடந்த வாரம் நீட் தேர்வால் பாதிக்கப்படக்கூடிய மாணவர்கள் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறத ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமை ஏ கே ராஜன் தலைமையிலான அந்த குழுவின் அறிக்கையை அனைத்து மொழிகளிலும், இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளிலும் மொழி மாற்றம் செய்து அந்த அறிக்கையை அனைத்து மாநில அரசுகளும் பொதுமக்களும் கல்வியாளர்களும் பெற்றோர்களும் அதை படித்துக் கொண்டு பதிவிறக்கம் செய்து படித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். தற்போது மீண்டும் மற்றொரு முறை இந்த நீட் தேர்வு அப்படிங்கிறத பொறுத்தவரை இந்தியா முழுவதும் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத மீண்டும் இந்த சம்பவங்கள்லாம் நினைவு கூறுது அப்படிங்கிறத எடுத்துரைத்திருக்கிறார் பாலவேல்.
நன்றி அபினேஷ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.